இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Fly Ash Brick அப்படிங்கிறத செங்கற்கல்லை பற்றி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த செங்கற்களுக்கு மாற்று வழியாக பலவிதமான கற்கள் வந்தாலும் இந்த ஃப்ளையாஸ் செங்கற்கள் வந்து அதிக பயன்பாட்டில் உள்ளூர்லேயும் சரி, வெளியூர்லேயும் சரி, வெளிநாட்டிலையும் சரி பயன்பாடு அதிகமாக இருக்குது. என்ன எப்படி இது அங்கேருந்து ஆரம்பித்தாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, 19ஆம் நூற்றாண்டில் அதிகமாக வந்து செங்கலுக்கு கொஞ்சம் அட்மிக்சராக இந்த சாம்பலை வச்சு பண்ணுனா என்ன அப்படிங்கிற மெத்தடில் மூலமாக தான் இந்த ஃப்ளையாஸ் செங்கற்கள் வந்து முத முதல்ல உள்ளே வந்துச்சு. நாளடைவில் வந்து இதுவே கொஞ்சம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ஃப்ளையாஸ் அதே மாதிரி மணல் கொஞ்சம் கலந்து ஃப்ளையாஸ் ஒரு 60% ஆகவும், அந்த மணல் அல்லது வந்து இந்த க்ரஷர் தூளுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த க்ரஷர்லேருந்தெல்லாம் வரும்ல அந்த மாதிரி தூள்கள் அல்லது வந்து வேஸ்ட்டு மண் இந்த மாதிரி பொருட்களை வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு சிமெண்ட்டை ஒரு 10% ஆட் பண்ணிவிட்டு இந்த மெட்டீரியல் வந்து ரா மெட்டீரியலாக பயன்படுத்தி ஒரு விதமான கற்களை வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தாங்க 19ஆம் நூற்றாண்டுலேருந்து. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இந்த ஃப்ளையாஸ் செங்கற்கள் வந்து நல்ல வந்து திடகார்த்தமாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துக்கிட்டு வருது. நம்ம இதை எங்கெங்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக இன்றைக்கி காலகட்டத்தில் இந்த ஃப்ளையாஸ் செங்கற்களை வந்து செங்கற்கள் டிமாண்ட் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வரும்போது இந்த மார்க்கெட் ப்ரைஸ் இன்றைக்கி செங்கற்கள் வந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா எபோ 10 ருபீஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ வந்து இதை ஓரளவு ரெடியூஸில் கண்ட்ரோலில் வச்சுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளையாஸ்கள் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இதனுடைய அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம வந்து எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெடியூஸ் டெட் லோடு அப்படின்னு சொல்லக்கூடிய டெக்னிக்கலாக நிலைச்சுமை தாங்கும் திறன் அப்படின்னா இருக்குது. அதனால தான் இந்த ஃப்ளையாஸ் செங்கற்களை கட்டுமானத்துக்கு பேஸ்மெண்ட் ஸ்ட்ரக்சரில் நம்ம பயன்படுத்தும் பொழுது இதனுடைய அந்த வாட்டர் சம்மந்தப்பட்ட ஓதங்கள் இருக்குது பார்த்தீங்களா. சில இடத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா வீடு கட்டி முடிச்சுட்டு ஒரு 5-6 வருஷம் கழித்து இன்னர் அவுட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பூச்செல்லாம் கொட்டியிருக்கும். கொட்டிட்டு ஒரு ஒயிட்டு மாதிரி கலராக வந்து ஃபார்மேஷன் ஆகி ஒரு ஓதங்கள் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த ஃப்ளையாஸ் செங்கற்களில் பயன்படுத்தி கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு இந்த மாதிரி அவாய்ட்லாம் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஏற்கனவே வந்து க்யூரிங் ஆகி 14 நாள்லேருந்து 21 நாள் வரைக்கும் அதனுடைய செயற்கை மெட்டீரியல் அப்படிங்கிறதுனால க்யூரிங் ஆகி வர்றதுனால தேவையில்லாத நீர்க்களை பார்த்தீங்க அப்படின்னா இது வச்சுக்காது. இதனுடைய நீர் போகணும் அப்படின்னா ஒரே ஒரு நாள் 24 ஹவர்ஸ் வந்து இந்த சூரிய வெளிச்சம் வந்து உட்கள் வந்து உள்ளே வந்தாலே போதுமானது. அந்த அளவுக்கு வந்து இதனுடைய தண்ணியை வந்து தாங்கும் திறனாக வச்சுக்காது. ஸோ வந்து இதனால் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவை கலக்கிறோம் பார்த்தீங்களா, எம்சாண்டோட சேர்ந்து ஃப்ளையாஸ் மிக்சிங்காக இருந்தாலும் சரி, ரிவர் சாண்டோட சிமெண்ட் கலந்து ஃப்ளையாஸ் மிக்சிங்காக இருந்தாலும் சரி, ஒன்ஸ் கட்டிட்டோம் அப்படின்னா 7 டேஸ் அட்லீஸ்ட் க்யூரிங்கிறது, தண்ணி பிடிக்கிறதுங்கிறது இதனுடைய மஸ்ட்டு. ஒரு வேளை நம்ம தண்ணி அது வந்து கம்மியாக பிடிக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மேலுடைய அந்த கலவை லேயர் வந்து செங்கற்கல்லில் பொதுவாக வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து தண்ணி பிடிச்சாலும் பிடிக்கலாட்டினாலும் அது வந்து கலவை வந்து கிட்டத்தட்ட அட்மாஸ்பியரோட வினைபுரிஞ்சு அது வாங்கிக்கும். ஆனால் செங்கற்கல்லில் இது ஃப்ளையாஸு கல்லை பொறுத்த வரைக்கும் அது வந்து வாங்காது. ஸோ வந்து இதில் வந்து க்யூரிங் வந்து ரொம்ப முக்கியம். மெயினாக இதனுடைய நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய ரெடியூஸ் டெட்லோடாக நமக்கு வந்து இருக்குது. ஒரு கல் எடுத்துக்கிட்டியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், 2.6 கிலோ வரைக்கும் இந்த கல் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட செங்கலோட சைஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 9 இன்ச்சு, 4 இன்ச்சு, 3 இன்ச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சைஸில் இருக்கும். செங்கல் என்ன தான் வந்து சேம்பர் பிரிக்ஸாக இருந்தால் கூட அதனுடைய அட்லீஸ்ட் அது நெத்தியாது அன்சைஸாக இருக்கும். இது எல்லாமே வந்து மிஷின் கட்டிங் முறையில் இருக்கிறதுனால 230 mm, 110 mm, 70 mm இந்த சைஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளையாஸ் கிடைக்கும். அதாவது நீளம் வந்து 9.1 இன்ச்சாகவும், அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 4.3 இன்ச்சாகவும், டெப்த்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கிட்டத்தட்ட 3 இன்ச்சு 2.8 இன்ச்சாகவும் இது வந்து இருக்குது. அதிகமாக வெப்பத்தை தாங்கக்கூடிய திறன் இருக்கிறதுனால ஒரு கட்டிட தீ விபத்து இந்த மாதிரி இருக்கும் பொழுது செங்கல்லாம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சுட்டு வந்து இருக்கிறதுனால இது வந்து ஹை ஃபயர் ரெசிடென்ஸாகவும் இந்த மெட்டீரியல் வந்து இந்த ஃப்ளையாஸ் மெட்டீரியல் வந்து நமக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. இது வந்து ஏற்கனவே கம்ப்ரஸ்டு ஸ்ட்ரென்த்து மெத்தடில் செங்கல்லையும் ஃப்ளையாஸையும் போட்டு ஒரு டெஸ்டிங் மிஷினில் கொண்டு வந்தோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது பிரேக்கேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். வேலை பார்க்கும் போது நாங்கள் பார்த்தோம், கொத்தனாரில் என்ன சார் செங்கல் வாங்கி வச்சுருக்கீங்க, என்னால் உடைக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட சொன்னாங்க. ஸோ வந்து லிட்டில் பிரேக்கேஜ், அதாவது ஒரு உடைக்கிறோம் அப்படின்னா அந்த கரெக்டாக வந்து அந்த 45 டிகிரியில் உடையும், அந்த முனைக்கு தேவையான இடத்துல உடையும். சில குவாலிட்டி அதிகமாக உள்ளதெல்லாம் வந்து மிஷினை வச்சு கட் பண்ணி தான் போட முடியும்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பொதுவாக வந்து இந்த இது ஃப்ளையாஸாக வந்து நம்ம யூனிஃபார்மாக 90 டிகிரி தூக்கு வச்சு கட்டும் பொழுது இனி இன்னர் ஏரியாவில் இல்லைன்னா நம்ம வந்து பூச்சி வேலை பார்க்காமலே டேரெக்டாக இப்போ தான் டெக்னிக்கல் நிறையா வந்துருச்சு பார்த்தீங்களா, ஜிப்சம் பிளாஸ்டரை பயன்படுத்தி நம்ம பட்டியை மட்டும் வலிச்சு விடலாம். இதனால நமக்கு வந்து பூச்சி வேலை செலவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஆகும். இந்த யூனிஃபார்ம் சைஸாக இருக்கிறனால பார்க்க அழகாக லக்ஸரியாக பிரம்மாண்டமாக எப்போதுமே இருக்கும். இதனுடைய பாத்ரூம் ஏரியாலெல்லாம் ஃப்ளையாஸ் செங்கற்களை வச்சு நம்ம பயன்படுத்தும் பொழுது அந்த சீப்பேஜ் லீக்கேஜுன்னு சொல்லக்கூடிய அந்த லீக்கேஜ் எல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன தான் வந்து நன்மைகள் பல இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன கெட்டது இருக்க தானே செய்யும். அதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தெர்மல் கண்டக்டிக் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது வெப்பம் தாங்கும் திறன் அப்படிங்கிறது வந்து வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால இது இன்னர் லேயர் பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டை வந்து ரிடியூஸ் பண்ணணும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னா, பட்டி பார்த்துட்டு ஜிப்சம் பிளாஸ்டர் இந்த மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணும் பொழுது இந்த இதிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். இன்றைக்கி காலகட்டத்தில் இயற்கை சூழ்நிலைகள் மண் வளத்தை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கட்டுமானம் இருக்குது அப்படின்னா தேவையில்லாத இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளையாஷ் செங்கற்களை வந்து அதிகமாக பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு எக்கனாமிக்கலாக காஸ்ட் வைஸ்லேயும் நமக்கு சேவிங்ஸ் ஆகும். மெட்டீரியல் வேஸ்டேஜு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லோவாக தான் நடக்கும். நமக்கு மண் வளத்தையும் அதிகமாக பயன்படுத்தின மாதிரியும் இருக்கும். இதனுடைய ரா மெட்டீரியல் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ளையாஸு தான் இதில் முக்கியமாக வந்து 60% முதல் நமக்கு தேவைப்படுது. செகண்ட் ரா மெட்டீரியல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோனுடைய டஸ்ட்டு, மணலோட டஸ்ட்டு இதை பயன்படுத்தி போடலாம். அது வந்து ஒரு 30% நமக்கு தேவைப்படும். இந்த சிமெண்ட்டு அல்லது சுண்ணாம்பு கலந்த இந்த மூணும் கலந்த கலவையாக உருவெடுத்து வரக்கூடிய மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் Fly Ash Bricks. தொடர்ந்து பயணி.